முயல்கள் லெபோரிடே என்ற குடும்பத்தின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. முயல்களில் நாம் குறிப்பிட்ட வகை மட்டுமே பார்த்திருப்போம். 2017ஆம் ஆண்டு நிலவரப்படி உலகெங்கிலும் 70 நாடுகளில் குறைந்தது 305 இனங்கள் உள்நாட்டு முயல்கள் இருந்தன. அதில் சிலவற்றுக்கு காது மடித்து வைத்தது போன்று காணப்படும். மற்ற சில முயல் இனங்கள் பெரிதாக வளரும். இந்திய முயல் இனங்கள் இந்தியாவின் காடுகளில் காணப்படுவது இந்திய குழி முயல்கள் ஆகும். இது தெற்காசியா முழுவதும் பரவலாக இருக்கும் இனம் என்பது குறிப்பிடத்தக்கது. குழி முயல்களின் காதுகள் மற்றும் பின்னங்கால்கள் பெரிதாக இருக்கும். இவை காட்டு முயல் எனவும் அழைக்கப்படுகிறது. இவற்றை வீட்டில் வளர்க்க தடை உள்ளது. முயல்கள் 3 மாதத்திலிருந்து 8 மாதத்திற்குள் இனச்சேர்க்கை பருவத்தை அடைகின்றன. இனச்சேர்க்கை அடைந்த பின் கருவுற்று 30 நாட்களில் குட்டியிடும். ஒரு முறை 4 முதல் 12 குட்டிகள் வரை முயல்கள் இடுகின்றன. முயல்களின் ஆயுட்காலம் பொதுவாக 9 முதல் 12 ஆண்டு ஆயுட்காலத்தில் எத்தனை குட்டிகள் இடும் என்று கணக்கிட்டு பாருங்கள். காடுகளில் வசிக்கும் முயல்கள் தன்னுடைய காலினால் மண்ணை குடைந்து தனக்கான மற்றும் தன் குடும்பத்திற்கான இடத்தை உருவாக்கி கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் மற்ற விலங்குகள் எதுவும் தாக்காத அளவிற்கு துளையினை வைத்து அதன் மூலம் ஆபத்து வருவதனை அறிந்து தன்னை பாதுகாத்து கொள்ளும் தன்மை முயலுக்கு இருக்கிறது. வீட்டில் முயல்கள் வளர்க்கும்போது அதற்கு மிதமான வெப்பநிலை உள்ள இடம் கட்டாயம் தேவை. முயல்கள் அசைவ உணவுகளையோ அல்லது பிற உயிரினங்களையோ வேட்டையாடி சாப்பிடுவதில்லை. முயல்கள் கேரட்டைத்தான் விரும்பி உண்ணும் என்ற எண்ணம் பரவலாக உள்ளது. ஆனால் உண்மையில் காட்டு முயல்கள் கேரட் உண்பதில்லை. அவை பொதுவாக நிலத்திற்கு அடியில் விளையும் காய்கறிகளை தவிர்க்கின்றன. புற்கள், இலைத்தழைகள் போன்றவற்றை தான் அதிகமாக சாப்பிடுகின்றன. வளர்ப்பு முயலுக்கு கேரட் தரப்படுவதால் அதுவும் வேறு வழியின்றி சாப்பிடுகின்றது. பொதுவாக முயல்களின் உணவு தேடும் நேரம் என்றால் அது விடியற்காலை பொழுதுதான். ஏனென்றால் அப்போதுதான் மிதமான வெளிச்சம் இருக்கும். அந்த நேரத்தில் உணவுகளை தேடினால் மற்ற விலங்குகளிடம் இருந்து தாக்கம் எதுவும் ஏற்படாமல் பிழைத்து கொள்ள முடியும். முயல்களின் பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அவை புற்கள், காட்டுப்பூக்கள் போன்றவற்றை உட்கொள்ளும்போது பற்கள் உடைய நேரிடும். எனவே பற்கள் மீண்டும் முளைக்கிறது. முதலில் முயல்கள் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவிலிருந்து தான் வந்தன. ஆனால் தற்போது உலகம் முழுவதும் பரவி காணப்படுகின்றன. சில தாய் முயல்கள் தன் சொந்த குட்டிகளை அச்சத்தின் காரணமாக உண்ணுகின்றன.
வேட்டையாடுபவர்களுக்கு பயந்து தாய் முயல் குட்டிகளை பாதுகாக்கும் நோக்கில் உண்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை அனைத்து முயல்களும் செய்வதில்லை. முயல்களின் செரிமானத்திற்கு ஹிண்ட்கேட் நொதித்தல் உதவுகிறது. எனவே அவை தனது சொந்த மலத்தை மீண்டும் உண்டு செரிமானம் அடையச் செய்கின்றன. மேலும் அவற்றுக்கு போதுமான ஊட்டச்சத்து பெற முயல்களின் மலத்தை அவைகளே உண்ண வேண்டி இருக்கிறது. முயல்கள் சுத்தம் பேணுபவை. அவற்றை குளிக்க வைக்க தேவையில்லை. தனது சொந்த வாயில் உள்ள உமிழ்நீரால் உடலை சுத்தம் செய்து கொள்ளும். முயல்களால் வாந்தி எடுக்க இயலாது. அவற்றின் செரிமான அமைப்பால் உணவை வெளியில் கொண்டு வர இயலாது. உடலில் உள்ள ரோமங்களை விழுங்கினால் செரிமான அமைப்பின் மூலம் சமாளிக்கின்றன. முயல்களின் கண்கள் 360 டிகிரி கோணத்தில் தெரிகிறது. அவற்றின் கண்கள் இரு பக்கமாக இருப்பதால் பார்ப்பது எளிதாக இருக்கும். தலையை திருப்பாமலேயே சுற்றி இருப்பதை அவை அறிந்து கொள்கின்றன. அதேபோல் முயல்களுக்கு முன்பகுதியில் குருட்டு புள்ளியும் உள்ளது. முயல்கள் உயரத்தில் குதிக்கும் திறன் கொண்டுள்ளது. வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பித்து ஓடுகையில் முயல்கள் 3.26 அடி உயரத்தில் குதிக்கின்றன. அதேபோல் 10 அடியில் நீளமாகவும் தாவி தப்பிச் செல்கின்றன. காட்டு முயல்கள் வளர்ப்பு முயல்களை விட மிக விரைவானவை. முயல் இனங்கள் மணிக்கு 40லிருந்து 72 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. முயல்களின் காதுகள் நீளமாக இருக்கும். அவற்றின் மூலம் இரண்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறது. முக்கியமாக காதுகள் நீளமாக இருப்பதால் நெருங்கி வரும் ஆபத்தை முன்னரே உணர்கின்றன. இரண்டாவதாக அதிக வெப்பத்தை தணிக்க காதுகளை முயல்கள் பயன்படுத்துகின்றன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.